குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஆஸ்திக பெருமக்களே, பெரியோர்களே, சிவானந்த லஹரி என்கிற கிரந்தத்தை ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை மனத்தில் தேக்கி Adi Shankara பகவத்பாதர் பாடினார் என்று கருதப்படுகிறது. மல்லிகார்ஜுனர் பிரம்மராம்பா சமேத மல்லிகார்ஜுனர் ஸ்ரீசைலத்தில் எழுந்தருளியிருப்பவர். தேவாரம் பாடின ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இந்த மல்லிகார்ஜுனரை பெருமையோடு போற்றுகிறார்கள். திருப்பருப்பதம் அப்படின்னே பேர். ஸ்ரீ சைலம், சைலம்னா மலை, அது திருப்பர்வதம் அப்படின்னு சொன்னாலும் ஸ்ரீ சைலம்தான். அந்த திருப்பர்வதம் அப்படிங்கிறது தான் தமிழில் திருப்பருப்பதம். அதனால் அந்த சுவாமிக்கே பருப்பதநாதர். பிரம்மராம்பா அப்படின்னு சொன்னால் கூட பர்வதநாயகி, அதனால் பருப்பதநாயகி, அவர் பர்வதீஸ்வரர், பருப்பதநாதர் அப்படின்னு பேருண்டு. தேவார இலக்கியத்தில் திருப்பருப்பதம் அப்படின்னே அந்த திருத்தலத்திற்கு பெயர். தலைமருது, இடைமருது, கடைமருதுன்னு மூணு சொல்லலாம். எங்கெல்லாம் அர்ஜுன மரம், மருத மரம் ஸ்தல விருட்சமாக இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் மருதூர் என்று அழைக்கப்பட்டன. மருத மரம்தான் அர்ஜுன மரம். வெண்மையாக இருக்கக்கூடிய தன்மை, அந்த மலர்கள் வெண்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அர்ஜுனம் அப்படின்னு பேர். இதில் தலைமருதுங்கிறது ஸ்ரீசைலம். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு மல்லிகார்ஜுனேஸ்வரர், மல்லிகை மலர், மல்லிகை போன்ற அந்த வெண்மை தன்மை, மல்லிகைனாலே வெண்மை தான். அந்த குறிப்பிட்ட அந்த மலர் வந்து மல்லிகை ஃபேமிலி. நம்ம மல்லிகைன்னு சொன்னால் கூட ஒரே ஒரு மல்லிகை இல்லை, மல்லிகையில் ஃபேமிலி மாதவிங்கிறதும் மல்லிகை தான். அதனால் அந்த மாதிரி அந்த மல்லிகை ஃபேமிலியை சேர்ந்த மலர் மல்லிகை மலர் அப்படிங்கிறதுனால மல்லிகார்ஜுனேஸ்வரர்.
அந்த அதுக்கு தலைமருதுன்னு பேர். வடக்கில் இருக்கிறதுனால அது தலைமருது. இடைமருதுங்கிறது தான் காவிரி கரையில் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர். அங்கேயும் அவர் மல்லிகார்ஜுனேஸ்வரர் தான். அங்கே தமிழ் நிறைய வழங்குவதனால அங்கேயும் அந்த பெயர்கள் கொஞ்சம் மாறி மாறி வரும். ஆனால் அதற்கு இடைமருதுன்னு பேர். திருப்புடை மருதூர், தாமிரவர்ணி கரையில் இருக்கக்கூடிய திருப்புடை மருதூர், அம்பாசமுத்திரத்துக்கு பக்கத்தில் திருப்புடை மருதூர், அதுக்கு கடை மருது அல்லது கீழ் மருதுன்னு பேர். தலை மருது, இடை மருது, கீழ் மருது அல்லது கடை மருது. இந்த மருதூர்களிலேயே தலை மருதாக இருக்கக்கூடிய ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை எண்ணித்தான் சிவானந்த லஹரியை ஆச்சாரியர் பாடியதாக கணக்கு. அதற்கான சில எவிடன்ஸ் இந்த கிரந்தத்திலேயே உண்டு. நடுவில் சில இடங்களில் அந்த ஸ்ரீசைலத்தை குறிப்பிட்டே பாடியிருப்பார். நேத்தைக்கு நாம் பார்த்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய பல ஸ்லோகங்கள் மனசு தொடர்பான ஸ்லோகங்கள். அந்த மனசு என்னவாக இருக்க வேண்டும், மனோநாசம் அடைந்து விட வேண்டுமே, அதுக்கப்புறம் மனசை என்னத்துக்காக சொல்கிறார் அப்படின்னு கேட்டு பார்த்தா மனோநாசம்னு சொல்லிடலாம், அந்த மனசு போயிடுமா? அந்த மனசு சிந்தனையை நிறுத்துவதும் அதை போகச் செய்வதும் அவ்வளவு சுலபம் இல்லை, அவ்வளவு சாத்தியமான விஷயம் இல்லை. அதனால் அதை வேறு விதமாக மாற்றினால், அதை பக்குவப்படுத்தி சாதாரணமாக இருக்கிற அந்த மனசை, நமக்கெல்லாம் எங்கேயோ இழுத்து கொண்டு போகக்கூடிய அந்த மனசை பக்குவப்படுத்தி அதை பகவான்கிட்ட எப்படி ஒன்றை செய்யலாம் அப்படிங்கிறது தான் அடுத்து வரக்கூடிய பல ஸ்லோகங்களில் ஆச்சாரியர் சொல்வது. காம்பீரியம் பரிகாபதம் கனதிருதி பிராகார உத்யத்குணஸ்தோமஸ் ச அப்தபலம் கணேந்திரியச்சயோ துவாராணி தேஹே ஸ்திதக. இந்த தேகத்துக்கு சில விஷயங்களெல்லாம் சொன்னார். இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய, இப்போ இங்கே தேக அப்படின்னு சொல்லும்போது இந்த தேகத்தில் இருக்கிற இந்திரியங்களையும் அங்கே சேர்த்து கொள்கிறார். கணேந்திரியச்சயோ துவாராணி தேகே ஸ்திதக வித்யாவஸ்து சம்ருத்திர் இதி அகில சாமக்ரி சமேதே சதா மாமக மனோதுர்கே நிவாசம் குரு.
ரிக்வெஸ்ட் என்னன்னா, என்னுடைய மனம் என்கிற கோட்டையில் நீ எப்போதும் இருக்க வேண்டும். மனோதுர்கே நிவாசம் குரு. துர்காதேவின்னு சொல்கிறோம். துர்க்கை அப்படிங்கிற வார்த்தைக்கே கோட்டை அப்படின்னு தான் பொருள். துர்க்கம்னா கோட்டை. சில ஊர்களுடைய பெயர்கள்லாம் நமக்கு தெரியும். தியாகதுர்க்கம், தியாகதுர்க்கம் அப்படிங்கிற அந்த ஊரில் ஏதோ ஒரு கோட்டை இருக்கும். எந்த ஊர்லெல்லாம் கோட்டை இருந்ததோ அந்த ஊருக்கெல்லாம் துர்க்கம்னு பேர் வந்தது. சங்ககிரி துர்க்கம், அங்கேயும் பார்த்தா அந்த ரெம்னன்ட்ஸ் ஆஃப் the கோட்டை பார்க்கலாம். அப்போ துர்க்கம்ங்கிறது கோட்டை. இப்போ என்ன சொல்கிறார், என்னுடைய மனசுங்கிற ஒரு கோட்டை இருக்கா இல்லையா, அந்த கோட்டையில் வந்து வாசம் செய். இப்போ இந்த மனசை தூக்கி போட முடியாது, தூக்கி போட்டாலும் அது திரும்ப வந்து ஒட்டிக்கும். அதனால் இந்த மனசையே பகவானுடைய வாசஸ்தலமாக மாற்றி விடுவது. என்னுடைய மனம் என்கிற கோட்டையில் வந்து நீ வாசம் செய் துர்காதிப்ரிய தேவ. துர்க்கம், மனோதுர்க்கம்னு சொல்கிறதுனால உனக்கு தான் துர்க்கம்னா ரொம்ப பிடிக்குமா இல்லையா? நீ துர்க்கையின் பிரியமானவனே, துர்க்கைக்கு பிரியமானவன் தானே, துர்க்கைக்கு அதிபதியாக இருப்பவன் தானே, துர்காதிப்ரிய தேவ மனோதுர்கே மாமக நிவாசம் குரு. என்னுடைய மனோதுர்க்கத்தில் வந்து நீ குடியிருந்து விடு. அப்போ இந்த மனோதுர்க்கத்தில் என்னெல்லாம் இருக்கிறது? காம்பீரியம் பரிகாபதம், ஒரு நல்ல ஆழமான அகழி இருக்குது. பரிகாபதம்ங்கிறது அகழி. அந்த காலத்தில் கோட்டைகளை சுற்றி அகழி இருக்கும், மோட்டு இருக்கும். யாராவது நேரடியாக உள்ளே வந்துட முடியாது. ஒரு பெரிய சைன்யம் வந்தால் கூட அந்த அகழியை தாண்டி தான் வரணும்னா அந்த பள்ளத்தில் இறங்கி வர முடியாது. அதுக்காகத்தான் அகழி வைத்திருப்பார்கள். அந்த அகழியில் சில சமயத்தில் சேஃப்டி செக்யூரிட்டிக்காக முதலைகள்லாம் கூட போட்டிருப்பார்கள், எதிரிகள் வர முடியாது அப்படின்னு. என்னுடைய மனசுங்கிற இந்த கோட்டைக்கு ஒரு பெரிய அகழி இருக்குது. காம்பீரியம் இந்த இடத்துல ஆழமானதுன்னு அர்த்தம். ரொம்ப காம்பீரியமான அகழி அப்படின்னா ரொம்ப ஆழமான அகழி. என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. உண்மைதானே? இந்த மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னே ஆழம் காண முடியாத அளவுக்கு ஒரு அகழியை கொண்ட என்னுடைய மனம். ஆனால் அதையே எப்படி இப்போ டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதையே கோட்டையாக மாற்றிவிட்டால் உள்ளுக்குள்ளே என்ன இருந்தாலும் சரி, நீ வந்து வாசம் செய்து விட்டால் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காம்பீரியம் பரிகாபதம் கனதிருத்தி பிராகாரம். நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு மதில் இருக்குது. அதுக்கு என்ன மதில்னா வைராக்கியம், திடமான தைரியம், கன திருத்தி நல்ல திடமாக இருக்கிற பிராகாரம்.
உத்யத் குண ஸ்தோம, நல்ல நற்குணங்கள், உத்யத் குணம் நல்லதாக இருக்கக்கூடிய குணங்கள், அந்த குணங்கள் சேர்ந்த உத்யத் குண ஸ்தோம ச அப்த பலம் ஒன்றா சேர்த்தா நல்ல குணங்கள் கொண்ட ஒரு ஆர்மி. ஒரு கோட்டைன்னு சொன்னால் அதுக்கு ஆர்மி, சைன்யம், மேலே படை வீரர்கள் இருப்பார்கள், அங்கங்கே ஆயுதங்கள்லாம் இருக்கும். ஒரு கோட்டைக்கான அந்த ஒரு ஆர்மி, ஒரு பெட்டாலியன், ஒரு ரெஜிமெண்ட் இதெல்லாம் இருக்குது. ஏன் மனங்கிற கோட்டைக்கும் இருக்குது. என்ன தெரியுமா? நல்ல குணங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சைன்யம், அப்த பலம், பலம் தரக்கூடியதாக, ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற, ஏன்னா நல்ல குணங்கள், நல்ல குணங்கள்ங்கிறது தான் என்னுடைய கோட்டைக்கான ஒரு ஆர்மி. கணேந்திரிய சயோ துவாராணி, இந்த கோட்டையில் அங்கங்கே வாசல் இருக்கணும். கோட்டைக்கு வாசலே இல்லாமல் மொத்தமாக மூடிட முடியாது. இந்த கோட்டைக்கான வாசல்கள் என்ன தெரியுமா? கன இந்திரியங்கள். இந்த இடத்துல கன அப்படிங்கிறது டிசிப்ளின்ட் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அங்கே கன திருதி அப்படிங்கிறச்சே வல்லமை பொருந்திய ஸ்ட்ரெங்த். இங்கே கணேந்திரிய அப்படிங்கும்போது என்னுடைய இந்திரியங்கள் ரொம்ப டிசிப்ளின்ட். இந்த இந்திரியங்கள் என்னுடைய மனக்கோட்டைக்கு துவாரங்களாக, வாசல்களாக இருக்கின்றன. கணேந்திரிய சயோ துவாராணி தேகே ஸ்தித வித்யாவஸ்து சம்ருத்தி. நிறைய சொத்து இருக்குது. கோட்டை எதுக்காக? உள்ளுக்குள்ளே ஏதாவது பத்திரமா புதையல் இருந்தால் தானே கோட்டையே கட்டணும். உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லைன்னா கோட்டை மாத்திரம் இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ வெளியில் எதுக்காக இவ்வளோ பெரிய மதில் இதெல்லாம் இருக்குன்னா, உள்ளுக்குள்ளே நல்ல சொத்து. என்ன சொத்து? வித்யை, ஞானம்ங்கிற சொத்து உள்ளுக்குள்ளே இருக்குது. வித்யா வஸ்து சம்ருத்திர் இதி அகில சாமக்ரி சமேத, இப்படி நிறைய பொருட்கள் இருக்கக்கூடிய என்னுடைய மனம்ங்கிற கோட்டையில் வந்து நீ தங்கிவிடு. இப்போது மனசில் வந்து தங்க சொல்கிறாரே, நம்ம மனசில் வந்து தங்கிவிடுன்னு சொல்கிறாரே, அப்போது மனசை தொலைக்க வேண்டும்னா அந்த மனசை திரும்பி வந்து பகவானுடைய இருப்பிடமாக மாற்றுகிறாரே அப்படின்னா அதில் ஒரு சின்ன நுட்பத்தை வைக்கிறார். இதெல்லாம் இருக்கிற மனோக்கோட்டைங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் இருந்தால் தான் பகவான் வந்து தங்குவார். அப்போ அந்த மனசை அந்த அளவுக்கு நாம் பக்குவப்படுத்தணும்னு அர்த்தம். அவருடைய மனக்கோட்டையில் அதெல்லாம் இருக்குங்கிறது வேற, அவர் ஆச்சாரியர். ஆனால் இதை சொல்லும்போது என்னுடைய இந்த மனக்கோட்டையில் நீ வந்து தங்க வேண்டும்னு இத்தனை விஷயங்களை சொல்லும்போது இந்த மனசை பகவான் வந்து தங்கறதுக்கான இடமாக மாற்ற வேண்டும்னு சொன்னால் இந்த விஷயங்களெல்லாம் அந்த மனசுக்கு வர வேண்டும்.
அப்போது இந்திரியங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய டிசிப்ளின்டான ஒரு மனம். மனம் டிசிப்ளின் ஆனால் தான் இந்திரியம் டிசிப்ளின் ஆகும். இந்திரியம் கணேந்திரியானுட்டர். துவாராணி நல்ல துவாரங்கள். என்னுடைய கோட்டைகளுக்கு, இந்த கோட்டைக்கு ஒரு அஞ்சு வாசல் இருக்குது. அஞ்சு வாசலும் ரொம்ப டிசிப்ளின்டாக ரொம்ப அழகாக யார் உள்ளே வருகிறார்கள் யார் வெளியிலே போகிறார்கள் என்பதையெல்லாம் சரியாக கண்டுபிடிக்கக்கூடிய, அதே சமயத்தில் வேண்டாத விஷயங்களை உள்ளே விடாத நல்ல அழகான வாசல்கள். வாசல் டிசிப்ளின்டாக இருக்குமான்னா, வாசலுடைய காவல் டிசிப்ளின்டாக இருந்தால் உள்ளுக்குள்ளே என்ன வருகிறது என்ன வெளியில் போகிறதுங்கிறது கண்ட்ரோல் ஆகும். ஆனால் இந்த இந்திரியங்களை யார் கண்ட்ரோல் பண்ணுறது? என்னுடைய மனசுக்கு இருக்கக்கூடிய வாசல் அப்படின்னாரே, இந்த வாசல் வழியாக வேண்டாத விஷயங்கள் உள்ளே வராது. நீ பத்திரமா உள்ளே இருக்கலாம்ப்பா, நான் கண்ணா பின்னான்னு வாசலை திறந்து வச்சு அது வழியாக குப்பை கூளத்தெல்லாம் உள்ளே பர்மிட் பண்ண மாட்டேன். நீ பத்திரமா என்னுடைய மனக்கோட்டைக்குள்ளே இருந்தேன்னா அந்த வாசல் ரொம்ப டிசிப்ளின்டாக நான் கார்ட் பண்ணுவேன். இப்போது நம்ம வீட்டில் ஒரு பெரிய மனுஷர் வந்து தங்குறாருன்னு வச்சுப்போம். நாம் வாசலில் நின்று அவரை பார்க்க போகக்கூடியவர்கள் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும், இல்லைன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு வாசலில் ஒரு கண்ட்ரோல் பண்ணுவோம், இல்லை ஒரு செக்யூரிட்டி பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் பகவானை கொண்டு போய் அந்த மனசுக்குள்ளே வச்சாச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த மனசுக்குள்ளே கண்ட கண்ட விஷயங்களும் போகக்கூடாது. அப்போ என்னுடைய இந்திரியங்கள் will have to be controlled. Will have to be கண்ட்ரோல்டுன்னு சொன்னால் ஆபத்து. ஏன்னா இந்த மனுஷ இனத்துக்கே மனுஷ புலன்களுக்கே என்ன ஒரு குணம்னு சொன்னால், இதை பண்ணுன்னா பண்ணாது. இதை பண்ணு அப்படின்னு மனுஷ மனசுக்கோ மனுஷ புலன்களுக்கோ ஒரு ஆர்டர் போட்டால் பண்ணவே பண்ணாது. நீ இந்த விஷயத்தை கேட்காத அப்படின்னு காதுக்கு ஒரு ஆர்டர் போட்டால், நானா கேட்டேன், நான் அந்த பக்கமாக போனேன், அது தன்னால் வந்து காதில் விழுந்தது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, பகவான் இந்த காதுக்கு சரியான மூடி வைக்கலை, இந்த மாட்டுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி அப்படி காதை மூடுற மாதிரி வச்சுருக்கலாமா இல்லையா மனுஷனுக்கு, அப்படி வைக்கலை, இதை என்னமோ மூவ் பண்ணி பார்த்தேன் அது மூடலை. அப்போ குறை யார் மேலே? குறை ஒன்று காது மேலே, இல்லைன்னா இதை இந்த மாதிரி படைச்ச பிரம்மா மேலே, இல்லை பகவான் மேலே. அப்போது பண்ணாதே அப்படின்னு சொன்னால் மனித இயல்பு ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும். இல்லைன்னா யாருக்கும் தெரியாமல் அதையே பண்ணும். அப்போ இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாருன்னு கேட்டால் இந்த மனம்தான். மனசை கண்ட்ரோல் பண்ணால் தான் இந்திரியத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்திரியத்தை தன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மனம்தான் கட்டுப்பட வேண்டும். அதனால தான் கணேந்திரிய, அந்த இந்திரியம் எப்படின்னா டிசிப்ளின்டாக இருக்கக்கூடிய இந்திரியங்கள். இந்த இந்திரியங்கள் டிசிப்ளின் ஆகணும்னா மனசு அதை டிசிப்ளின் பண்ணணும். இந்த மனம்ங்கிற கோட்டை அந்த டோர்வே, அந்த த்ரெஷல்டை கண்ட்ரோல் பண்ணி வைத்து விடும்.
அப்போ என்னுடைய மனசை நான் பக்குவப்படுத்தி கொண்டால், என்னுடைய மனசை எலிஜிபிளாக ஆக்கி கொண்டால் அங்கே பகவானை கொண்டு வந்து குடி வைக்கலாம். வித்யா வஸ்து சம்ருத்திர், என்னுடைய வித்யை இந்த கோட்டைக்குள் இருக்கிறதப்பா, உனக்கான பூஜா திரவியமாக அந்த ஞானம் இருக்கும். வித்யான்னு சொன்னாலே ஞானம்தான். அந்த ஞானத்தை நான் அங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். அந்த ஞானம் உனக்கான நீ அனுபவிக்க வேண்டிய சொத்தாக இருக்கும். பகவான் அனுபவிக்க வேண்டிய சொத்தாகனா ஞானம் இருந்தால் அந்த ஞானம்தான் பகவான். அதனால் அவர் ஒளிர் விடுவதற்கு அது வசதியான இடமாக இருக்கும். அந்த இடத்தில் வந்து என்னுடைய இந்த கோட்டையில் வந்து நீ நிவாசம் குரு. நல்ல ஆழமான மனம், அதுக்குள்ளே என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஆழமான அகழி இருக்குது. ஆனால் அந்த அகழியை உனக்கான அகழியாக நான் மாற்றிவிட்டால் உன்னுடைய வாசம், உன்னுடைய தகவல், உன்னுடைய பெருமை தான் அங்கே இருக்க போகிறது. அதனால் அந்த மாதிரியான என்னுடைய இந்த மனக்கோட்டையில் வந்து நீ வாசம் செய்ய வேண்டும். என் மனக்கோட்டையை நீ புனிதப்படுத்து. பகவான் மனக்கோட்டையில் வந்து தங்குவார். ஆனால் அந்த மனக்கோட்டையை நாம் எப்படி செய்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்கான ஒரு வரைமுறை தான் ஆச்சாரியர் இங்கே போட்டு காட்டுறது. மனக்கோட்டையில் நீ வந்து தங்குன்னு கேட்குறார். ஆனால் இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அந்த மனக்கோட்டைக்கு இருக்கணும்னு சொன்னால் automatically it goes without saying, இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அந்த மனசுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் பகவான் அங்கே வந்து தங்குவார். அதை குப்பை கூளமாக வச்சுருந்தா தங்க மாட்டார். அங்கே வந்து தங்குவதற்கு இடமே அவருக்கு இருக்காது. அப்போ கூட அந்த குப்பை கூளத்தில் கூட ஒட்டி கொண்டு எவ்வளவு தூரத்திற்கு தங்க முடியுமோ தங்கி பார்ப்பார். ஆனால் அவர் மேலேயே குப்பையை போட்டா. ஜென் புத்திசத்தில் ஒரு சின்ன கதைன்னு சொல்கிறத விட ஒரு சின்ன சம்பவம் உண்டு. ஒரு குரு கிட்ட சிஷ்யர் போனார். எனக்கு உபதேசம் வேணும்னு கேட்டார். குரு சொன்னார், குப்பையெல்லாம் கொட்டிட்டு வா, குப்பையெல்லாம் கொட்டிட்டு வான்னார். சிஷ்யருக்கு புரியல. சரி, நம்ம கொண்டு போன பையில் ஏதோ டஸ்டெல்லாம் இருந்திருக்கு போல இருக்குது, அதை தான் கொட்டிட்டு வான்னு சொல்கிறாருன்னு நினச்சி பையெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த பையில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் ரொம்ப தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி ஏதோ ரெண்டு மூணு புக்கெல்லாம் வச்சுருந்தார், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பர்ஸு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுன்னு போனார்.
அன்னைக்கும் சொன்னார், குப்பையெல்லாம் கொட்டிட்டு வா. எனது மறுபடியும் குப்பையெல்லாம் கொட்டிட்டு வான்னு சொல்கிறாரு. சரி, பையன் மீன் பண்ணல போல இருக்கு, நம்ம ஜிப்பா பாக்கெட்டை தான் சொல்கிறார் போல இருக்குன்னு அதை திருப்பி கொட்டி கவுத்து அது உள்ளே ஒன்றும் இல்லை, குப்பையே இல்லை அப்படின்னு போனார். மறுபடியும் சொன்னார், குப்பையெல்லாம் கொட்டிட்டு வா. சுவாமி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? நான் எல்லா குப்பையும் கொட்டிட்டு க்ளீனாக வந்திருக்கேன் பாருங்கள், என்கிட்ட எந்த குப்பையும் கிடையாது. See how pure I am and how clean I ஆம்னார். அப்போ தான் குரு சொன்னார், உன் மனசில் இருக்கிற குப்பையெல்லாம் கொட்டிட்டு வா. அந்த குப்பையெல்லாம் மனசுக்குள்ளேயே இருந்ததுன்னா என்ன உபதேசம் கொடுத்தாலும் அது உள்ளே போகிறதுக்கு வழியே கிடையாது, இடமே கிடையாது, அப்படியே பொங்கி வழிஞ்சிரும். இந்த உபதேசமெல்லாம் உள்ளே போகணும்னு சொன்னால் உன்னுடைய மனசில் இருக்கிற வேண்டாத குப்பைகள், வேண்டாத கூளங்கள் அதையெல்லாம் கொட்டிட்டு க்ளீனாக வந்தால் you will be able to take all this. சாதாரணமாக சொல்லும்போது கூட சொல்லுவார்கள், come with a clean slate அப்படிம்பார்கள். ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ஒன்றை பிடித்து கொள்ள வேண்டும், ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும்னு சொன்னால் முதல்ல முக்கியமான விஷயம் என்னன்னா க்ளீன் ஸ்லேட்டாக போகணும். இன்னும் சொல்லப்போனால் பல நேரங்களில் சாதாரண வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையிலேயே பார்க்கலாம், you will have to unlearn to learn something. ஏற்கனவே ஏதோ ஒன்று மனசில் இருக்கும், இது இப்படித்தான் அப்படின்னு மனசு அடம் பிடிக்கும், பிடிவாதம் பிடிக்கும். இல்லை அது அப்படி இல்லைன்னா முதல்ல அதை அன்லேர்ன் பண்ணிட்டு தான் புதிய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியும். பகவானை கொண்டு வந்து அங்கே உள்ளே வைக்கணும்னு சொன்னால் என்னுடைய ஞானம், அதனால தான் என்ன சொன்னார், வித்யா வஸ்து சம்ருத்தினர். இந்த வித்யைங்கிற சொத்து எப்படிப்பட்ட சொத்தாக இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நிறைந்ததாக, உனக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நீ வரத்துக்கு இடம் கொடுக்கக்கூடியதாக அது இருக்க வேண்டும். என்கிட்ட நிறைய பொக்கிஷம் உள்ளே போட்டு வச்சுருக்கேன், அந்த வித்யை எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த வித்யை இல்லை. வித்யான்னு சொல்லும்போதே இறைவன் ஒருவன்தான் எல்லாம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, வேற எதுவும் இல்லைன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஞானம் வர வேண்டும். ஞான மார்க்கம், ஞான யோகம் அப்படின்னெல்லாம் சொல்கிறோமே, அந்த ஞானம், ஞான மார்க்கம், ஞான யோகம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? எனக்கு எல்லாம் தெரியுங்கிறது அர்த்தம் இல்லை. நான் நிறைய படித்திருக்கிறேன். நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற அந்த வைஸுங்கிற வார்த்தை is slightly different when it is used in this context. நம்ம ஒருத்தரை ரொம்ப wise, he is a very wise person அப்படின்னு சொன்னால் என்ன மீன் பண்ணுறோம்? அவருடைய இன்டெலிஜென்ஸ், அவருடைய நாலெட்ஜ் இதெல்லாம் பக்குவப்பட்டு he has wisdom, அவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த கான்டெக்ஸ்டில் வைஸ் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் அவன்தான் எண்ணக்கூடிய, அதை உணரக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை தான் அங்கே விஸ்டம்.
அதுதான் ஞான மார்க்கம், அதுதான் ஞான யோகம். எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது விஸ்டம் இல்லை. இவருக்கு எல்லாம் தெரியும், he knows everything, he is a very wise person. நம்ம லௌகீக கான்டெக்ஸ்டில் யூஸ் பண்ணும்போது ஒருத்தர் வைஸ் அப்படின்னு சொன்னோன்னா he is a very wise person because he knows everything. அவர்கிட்ட ஏதாவது ஐடியா கேட்டால் ஐடியா கொடுப்பார். ஆனால் இங்கே வைஸ் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, எல்லாம் நீ தான், எதுவுமே கிடையாது, எவ்ரி திங் is you. Manikkavasagar ஞான மார்க்கத்தில் இறைவனை வழிபட்டவர்னு கணக்கு. அவர்கிட்ட கேட்டார்கள். ஐம்பத்தி ஓரு பதிகம் பாடியிருக்கார் திருவாச்சகத்தில். திருவாச்சகத்திற்கு உருகார், ஒரு வாச்சகத்திற்கும் உருகார். அந்த திருவாச்சகத்தில் என்ன பொருள் இருக்குன்னு கேட்டார்கள். இதனுடைய மீனிங் என்னன்னு கேட்டார்கள். What is the meaning? நீங்கள் பாடியிருக்கிறீர்களே, இதுக்கெல்லாம் என்ன பொருள்? ரொம்ப உள்ளத்தை உருக்குகிறதே, இதுக்கு என்ன பொருள்னு கேட்டார்கள். ஒரே ஒரு பதில் தான் கொடுத்தார். அம்பலவாணரை கையை காமிச்சு அவர் தான் பொருள்னர். என் பாட்டில் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன், இப்படி சொல்லியிருக்கேன், இந்த பொருளை சொல்லியிருக்கிறேன், இறைவனை வர்ணித்திருக்கிறேன், எதுவும் சொல்லலை. அவர் தான் பொருள், அவர் தான் பொருள். இதில் என்ன இருக்குது? அவர் தான் பொருள். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. என் பாட்டில் இதெல்லாம் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படியெல்லாம் வர்ணித்திருக்கிறேன், எதுவுமே சொல்லலை. அப்போ ஞானம்ங்கிறது என்ன? நான் ஒன்றும் இல்லை, இந்த ஜீவன் ஒன்றும் இல்லை, எல்லாம் நீதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஞானம், அதை உணரக்கூடிய, not only நினைக்கிறது, அதுதான் அந்த கம்ப்ளீட் ரியலைசேஷன். அந்த கம்ப்ளீட் ரியலைசேஷன் இருக்கக்கூடிய என்னுடைய மனக்கோட்டையில் அப்போ அந்த ரியலைசேஷனுக்கு போக வேண்டும் அந்த மனசு. வித்யா வஸ்து சம்ருத்திர் சாமக்ரி சமேத, இப்படி எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய என்னுடைய மனக்கோட்டையில் வந்து அந்த மனதுர்க்கத்தில் வந்து நீ தங்கிவிடுன்னு கூப்பிட்டார். மனதுர்க்கம்னு சொல்லும்போதே இதை குவாலிஃபை பண்ணணும், இந்த மனசை துர்க்கமாக குவாலிஃபை பண்ணணும். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா, என் மனசில் கொஞ்சம் வேண்டாத விலங்குகள் சுற்றுகின்றன. அதையும் சொன்னார். இதை நான் சரி பண்ணணும், இந்த மனசை நான் கம்ப்ளீட்டாக சரி பண்ணணும்னா அதில் இருக்கிற வேண்டாத விஷயங்களை கொட்டணுமா இல்லையா? இப்போ அதை சொல்கிறார் பாருங்கள்.